கோவையில் 4வது முறையாக சாரங் 2026 கோடைக்கால கைவினை கண்காட்சி மற்றும் விற்பனை இன்று துவங்கியது. தமிழ்நாடு கைவினை கழகத்தின் உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து நடத்தும் கோடைக்கால 4வது கைவினை கண்காட்சி மற்றும் விற்பனை சாரங் 2026 இன்று ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் கோவை மாநகரில் நடைபெறுகிறது. திருச்சி சாலைக்கு அருகிலுள்ள சென்ட்ரல் ஸ்டுடியோ சாலையில் அமைந்துள்ள 77 டிகிரி ஈஸ்ட் வளாகத்தில் நடைபெறும் இந்த கண்காட்சி மற்றும் விற்பனை கோவை மக்களுக்கு தனித்துவமான ஷாப்பிங் அனுபவமாக அமையும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பல முன்னணி பிராண்டுகள் முதன்முறையாக கோவைக்கு வருவதால் பார்வையாளர்களிடையே அதிக ஆர்வம் காணப்படுகிறது. 38 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான தமிழ்நாடு கைவினைக் கழகம் மாநிலம் முழுவதும் கைவினைப் பொருட்கள் மற்றும் கைவினைஞர்களின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த அமைப்பு சென்னை இந்திய கைவினைக் கழகத்துடன் இணைந்ததாகவும் அதன் மூலம் உலக கைவினைக் கழகத்துடன் தொடர்புடையதாகவும் உள்ளது. கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் பண்டிகை கால கண்காட்சியான சிருஷ்டி 28 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை நகரில் தொடங்கப்பட்டது. இது விற்பனை கண்காட்சிகளில் தனித்த இடத்தை பெற்றுள்ளது. தற்போது 4வது பதிப்பாக நடைபெறும் சாரங் கண்காட்சி கோடை காலத்திற்கு ஏற்ற எளிமையான ஆடைகள் மற்றும் வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலகுவான பண்டிகை கால ஆடைகள் மையமாக கொண்டதாக அமைந்துள்ளது. கைத்தறி மற்றும் நெசவு தொழில்களில் ஈடுபடும் வடிவமைப்பாளர்களுக்கு இந்த கண்காட்சியில் சிறப்பு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் ஜவுளி, புடவைகள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கான ஆடைகள், மதிப்புமிக்க நகைகள், பட்டு துணிகள், வீட்டு அலங்கார பொருட்கள் உள்ளிட்டவை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு 32 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் நகரின் பிரபல உணவகங்களின் கீழ் இயங்கும் லிட்டில் சோய், ரசனை, பெட்டிட் டூ ஆகியவற்றின் சிறப்பு உணவு மற்றும் பானங்கள் பார்வையாளர்களுக்கு கூடுதல் ஈர்ப்பாக அமையும். சாரங் மற்றும் சிருஷ்டி ஆகிய இரு கண்காட்சிகளும் CCTN அமைப்பின் நிதி திரட்டும் முக்கிய நிகழ்வுகளாகும். இதன் மூலம் பெறப்படும் வருமானம் ஆண்டு முழுவதும் அமைப்பின் செயல்பாடுகளுக்கும், குறிப்பாக கோவை நகரில் நடைபெறும் வருடாந்திர கைவினை கண்காட்சியில் பங்கேற்கும் கைவினைஞர்களுக்கான செலவுகளை மானியமாக வழங்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கண்காட்சி இந்தியா முழுவதிலிருந்து வரும் கைவினைஞர்களுக்கு தங்கள் கைவினை திறனை வெளிப்படுத்தவும் நேரடியாக விற்பனை செய்யவும் ஒரு சிறந்த தளமாக விளங்குகிறது. காலை 10:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் அவசியம் வருகை தருமாறு ஏற்பாட்டாளர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
உங்களை எல்லாரையும் சாரங் 2026க்கு வரவேற்கிறேன். இது வந்து சிசிடிஎனோட சம்மர் கியூரேஷன். இங்கே ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நாங்கள் மெம்பர்ஸே பர்சனலாக ஒவ்வொரு வருஷமும் பார்ட்டிசிபென்ட்ஸ் ரிப்பீட் ஆகாத மாதிரி கோயம்புத்தூருக்கு எவ்வளோ புதுசாக லேபிள்ஸ் கொண்டு வர முடியும்னு we try, and we have labels participating from all over India who work with the weaves and handlooms of India, and they're all committed to sustainability. ஏன்னா இப்போ நிறைய ஸ்லோ ஃபேஷன் வந்ததுனால நம்மளோட என்வாயன்மெண்ட்டுக்கும் நிறைய பாதிக்கிறதுனால we ensure that we get only such brands to participate here. And இங்கே வந்து கலெக்ஷன் வந்து உங்களுக்கு சம்மருக்கும் இருக்கு. அதே மாதிரி பொங்கல் வர்றதுனால பட்டு சாரி, சந்தேரிஸ், ஜுவல்லரியும் இருக்கு. பட் ப்ரிடாமினென்ட்லி இது ஒரு சம்மர் கோடை காலத்துக்காக கிரியேட் பண்ண ஒரு சேல். அண்ட் இங்க நமக்கு கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு.